Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த 1 roll cross cut கூட எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு கிரே கலரில் ஒரு முக்கால் ரோலும் பர்பிள் கலரில் ஒரு கால் ரோலுக்கும் கம்மியாக தான் நமக்கு வந்து இந்த ஒயர் வந்து தேவைப்படும். நீங்கள் பர்பிள் கலருக்கு ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டுட்டு ஒயர் இருக்கும் இல்லைங்களா, அதே நீங்கள் எடுத்துக்கலாம். கிரே கலர் நான் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அது மட்டும் ஒரு முழு ரோல் எடுத்துக்கங்க. அதுலேயுமே நமக்கு வந்து பேலன்ஸ் வந்து ஒயர் கிடைக்கும், சரிங்களா? டோட்டலாகவே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ரோல் தான் வந்து இந்த பேஸ்கெட்க்கு வந்து தேவை. ஆனால் வந்து கலர் மட்டும் பார்த்திங்கன்னா ரெண்டு கலர் எடுத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு கலர் வந்து நம்ம எடுத்துக்கணும். டோட்டலாக வந்து 1 roll cross cut basket தான் இது, சரிங்களா? இந்த பேஸ்கெட் எப்படி போடுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த பேஸ்கெட் போடுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 6.5 அடியில் டோட்டலாக வந்து 34 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். அதில் கிரே கலர் பார்த்தீங்க அப்படின்னா 24 ஒயரு, அந்த பர்பிள் கலர் பார்த்தீங்க அப்படின்னா 10 ஒயரு. டோட்டலாக வந்து நம்ம 34 ஒயரு, 6.5 அடியில் 34 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது ஒவ்வொன்றும் 6 அடி, சரிங்களா? நீங்கள் வந்து நல்லா டார்க் கலராக ஒன்றும் லைட் கலராக ஒன்று எடுத்துங்க. நான் என்கிட்ட இந்த கலரில் எடுத்திருக்கேன், சரியா? இப்போ இதை வந்து நான் மெஷர் பண்ணி காட்டுறேன். ஒரு ஒரு அடி ஸ்கேல் எடுத்துக்கோங்க. 1 2 3 4 5 6 6.5 அடி, சரிங்களா? 6ல் முடிகிறது மாதிரி 6.5 அடியில் பர்பிளில் வந்து 10, கிரே கலர் பார்த்தீங்க அப்படின்னா 24. டோட்டலாக நம்ம 34. இப்போது கிரே கலரில் ஒரு ஒயர் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஆல்ரெடி வந்து கிராஸ்கெட் கூட போட்டிருந்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான், பேஸில் தான் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இப்போ எடுத்து ஈக்குவலாக மடிச்சுக்கோங்க. ஒரு ஒயரு 6 அடியில் கட் பண்ண கிரே கலர் ஒயர் எடுத்திருக்கேன். அதை ஈக்குவலாக நான் மடிச்சிட்டேன். அதே போல் இன்னொரு கிரே கலர் ஒயரும் எடுத்து அதையும் ஈக்குவலாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ பாருங்கள், இப்போது நார்மல் நாட்டு நம்ம போடணும். இப்போ இதில் போட்டுட்டு இந்த ஒயரை வந்து இதுக்குள்ளே கொடுத்து எடுங்க. எடுத்து நாட்ஸ் வந்து டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணால் இது போல் இருக்கும். இப்போது இந்த ஒயரும் இந்த ஒயரும் ஈக்குவலாக இருக்கான்னு பார்க்கணும். அதே போல் இந்த ஒயரும் இந்த ஒயரும் ஈக்குவலாக இருக்கான்னு பார்க்கணும். ஈக்குவலாக இருக்கணும். அது போல் வந்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. அப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து சரி பண்ணிவிடுங்க, சரியா? சரி பண்ணிவிட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அதே போல் இந்த ஒயரும் இந்த ஒயரும் ஈக்குவலாக இருக்கா அப்படின்ட்டு பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த ஒயர் வந்து ஈக்குவலாக இருக்குது. இப்போ இதே போல் ரெண்டு ரெண்டு ஒயர் எடுத்து நாட்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அது போல் போடும் பொழுது நமக்கு கிரே கலரில் வந்து 12 நாட்டு கிடைக்கும். 24 ஒயரு, ஸோ ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணும் பொழுது 12 நாட்டு கிடைக்கும். பர்பிள் கலரில் வந்து நமக்கு 10 ஒயர் தான். ஸோ அதில் நமக்கு 5 நாட் கிடைக்கும். நான் இப்போ உங்களுக்கு நாட்ஸ் போட்டுட்டு காட்டுறேன், சரியா? இப்போ பாருங்கள், ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நான் நாட்ஸ் போட்டுட்டேன். நமக்கு வந்துட்டு பர்பிள் கலரில் 5 நாட்டு கிடச்சிருக்கு. அதே போல் கிரே கலரில் 12 நாட்டு கிடச்சிருக்கு. இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம ஜாயின் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ கிரே கலர் உள்ள 2 நாட் எடுத்துக்கோங்க. அதை வந்து இது போல் வைங்க. வச்சிங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு எக்ஸ் மாதிரி கிடைக்கும். அதே போல் இந்த பக்கம் கீழ் பக்கமும் வந்து நமக்கு ஒரு எக்ஸ் மாதிரி கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு நாட்டும் இந்த இடத்துல ஒரு நாட்டும் நம்ம போடணும். ஃபஸ்ட்டு 3 கிரே கலரு நாட்டு வந்து நம்ம ஜாயின் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா அதில் வந்து பர்பிள் கலர் நாட்டை வந்து நம்ம ஜாயின் பண்ணலாம். அது வந்து ஈஸியாக இருக்கும் நமக்கு. சரிங்களா? இப்போது இந்த இடத்துல ஒரு நாட் போட்டாச்சு. அப்படியே திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பி வச்சுட்டு இங்கேயும் வந்து வேண்டாம். இப்போது 2 நாட்டு நான் ஜாயின் பண்ணிட்டேன். அதுலேயே வந்து இன்னொரு நாட் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து இந்த சைடு வைங்க. அது வந்து கீழ்ப்பக்கம் ஒன்றும் இந்த சைடு மேல் பக்கம் ஒன்றும் வந்து நாட் போடுங்க. சரிங்களா? 3 3 நாட்டை வந்து ஜாயின் பண்ணி நம்ம போட போகிறோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து பர்பிள் கலரை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இதே போல் நம்மக்கிட்ட இருக்கிற 12 இருக்குது. ஸோ வந்து 3 3 ஜாயின் பண்ணும்பொழுது நமக்கு 4 பீஸ் வந்து இது போல் கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். இப்போ இது போல் நமக்கு ஒரு பீஸ் கிடச்சிருக்கு. இப்போ இருக்கிற மற்ற கிரே கலர் நாட்ஸையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இது போல் 4 பீஸ் கிடைக்கும். நான் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ பாருங்கள், கிரே கலரில் வந்து நமக்கு இது போல் 3 நாட்டு ஜாயின் பண்ண பீஸ் வந்து கிடச்சிருக்கு. அதே போல் பர்பிள் கலரில் 5 நாட் இருக்குது. இப்போ பர்பிள் கலர் நாட்டையும் இந்த கிரே கலர் நாட்டையும் ஜாயின் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பர்பிள் கலர் not எடுத்துக்கோங்க. அதே போல் கிரே கலரில் ஒரு பீஸ் எடுத்துக்கோங்க. இதை ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணணும். சரிங்களா? இப்போது பர்பிள் கலர் நாட்டை மடிச்சுக்கோங்க. கிரே கலரு நாட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. இது போல் இருக்கணும். 3 நாட்டு, மேலே 2 நாட்டு, கீழே 2 நாட்டு, அது போல் நமக்கு இருக்கணும். சரிங்களா? இப்போது ஜாயின் பண்ணுங்கள். இதே போல் ஒரு பர்பிள் ஒரு கிரே கலரு, ஒரு பர்பிள் கிரே கலர்னு ஜாயின் பண்ணிட்டு கடைசியாக ஒரு பர்பிள் கலர் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ அப்படியே திருப்பிக்கோங்க. இப்போது இந்த இடத்துலையும் ஒரு நாட்டு. சரிங்களா? ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் கிராஸ்கட் கூட. அதுவும் சின்னதாக தான் நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இது போல் கிராஸ்கட் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். 2 ரோல் வாங்கிக்கோங்க. இதுக்கு வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு ரோல் தான் நமக்கு தேவைப்படும். ஆனால் வந்து 2 கலர் நம்ம போடுறோம். சரியா? அப்போ தான் பார்க்க அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ அடுத்து வந்து ஒரு பர்பிள் கலர் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிரே கலர் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஒரு பர்பிள், அடுத்து ஒரு கிரே, அடுத்து ஒரு பர்பிள், அது போல் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து உங்களுக்கு ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஒரு பர்பிள் 1 2 3 கிரே இருக்கும். அது போல் நம்ம வந்து 4 பீஸ் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஜாயின் பண்ணி கடைசியாக ஒரு பர்பிள் கலர் நான் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். இந்த பர்பிள் கலர் நாட்டு லைனு இது வந்து நமக்கு நடு லைனு. இந்த சைடு 5 லைன் வரணும், இந்த பக்கம் 5 லைன் வரணும். ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம 2 நாட்டு ஜாயின் பண்ணும் பொழுது ஒரு லைன் வந்து வந்துடும். அதான் இந்த லைனு. இதில் வந்து கிராஸ்கெட் கூடையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாட் இப்படி இப்படி குறைஞ்ச மாதிரியே வரும். சரிங்களா? இப்போது இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கு இடையில ஒரு நாட்டு போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து ஒரு லைனாக வரும். அது வந்து கொஞ்சம் இதுக்கு இதுக்கும் இடையில வர்றதுனால குறைஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ பர்பிள் தான் வந்து நம்மளோட நடு லைனு. ஒரு லைன் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. இப்போது இந்த சைடு வந்து நம்ம 5 லைன் போடணும். ஒரு லைன் இருக்கிறதுனால இன்னும் வந்து நம்ம 4 லைன் போடணும். அதாவது 2 நாட்டுக்கு இடையில எக்ஸ் மாதிரி நமக்கு ஒயர் இருக்கும், அதை வந்து வச்சு நாட் போடுங்க. இப்போ ரெண்டாவது லைன் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போது இந்த 2 நாட்டுக்கு இடையில இருக்கிற ஒயரை வச்சு நாட் போட்டேன். இப்போ பாருங்கள், இந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் வந்து ஒரு எக்ஸ் மாதிரி கிடைக்கும். இங்கே இருக்க கிரே நாட்லேருந்து ஒரு ஒயரும் இந்த கிரே நாட்லேருந்து ஒரு ஒயரும் வந்து இந்த இடத்துல ஒரு எக்ஸ் மாதிரி கிடைக்குதா? ஸோ இந்த இடத்துல ஒரு நாட் போடுங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா கிராஸாக இருக்கிற 2 ஒயரை வச்சு நம்ம போடுறோம். இப்போ இந்த 2 நாட்டுக்கு இடையில எக்ஸ் மாதிரி ஒரு ஒயர் கிடைக்கிது இல்லைங்களா? ஸோ இதை வந்து வச்சு ஒரு நாட்டு இப்போ இங்கே ஃபுல்லாக போட்டுட்டு கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பர்பிளும் கிரேவும் ஒரு எக்ஸ் மாதிரி கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு நாட்டு. அப்போது ஒரு லைன் வந்து நமக்கு முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த லைனை ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இப்போ இந்த 2 ஒயருக்கும் இடையில நாட்டு வரும். ஸோ வந்து 1 2 3 4 5 5 லைன் வந்து வரணும். அது போல் நம்ம போடலாம். இப்போ ஒன்றும் இல்லை, 2 நாட்டுக்கு இடையில ஒரு நாட்டு, 2 நாட்டுக்கு இடையில ஒரு நாட்டு, இது போலயே வரும் நமக்கு. நான் ஒரு சைடு வந்து 5 லைன் வந்து ஒரு லைன் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். இன்னும் 4 லைன், அதாவது ரெண்டாவது லைன் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். 3 4 5 லைன் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு சைடு வந்து நமக்கு ஃபினிஷ் ஆகிடும். அதுக்கப்புறம் அதே போல் திருப்பி வச்சு இந்த சைடும் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இது வந்து பர்பிள் கலர் not இருக்கிறது வந்து நமக்கு நடு லைனு. ஸோ வந்து நம்ம நடு லைனுக்கு வந்து நாட்டெல்லாம் போட தேவையில்லை. இல்லை வேறு கலரில் நம்ம போடுறோம் அப்படின்னா நம்ம வந்து இதுக்கு வந்து இது ரெண்டையும் சேர்த்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கணும். நார்மல் ரன்னிங் ஒயருக்கும் நம்ம வந்து நடு லைனுக்கு வந்து நாட் போடுவோம். அதே போல் இப்போ இந்த சைட்லேருந்து ஒரு ஒயர் வந்திருக்கு, இந்த சைட்லேருந்து ஒரு ஒயர் வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல ஒரு நாட்டு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். 2 நாட்டுக்கு இடையில ஒரு நாட்டு. இங்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டினியூவாக பின்னிட்டு இந்த லைன் வரைக்கும் போட்டுருங்க. சரிங்களா? இதோட முடியும் நமக்கு. அடுத்து இங்கே ஸ்டார்ட் பண்ணி ஒரு இது ஃபுல்லாக போடுங்க, அது போல் போடுங்க. இடையில இடையெல்லாம் நீங்கள் போட தேவையில்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ இங்கே நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஃபினிஷ் பண்ணுறது இங்கே மிக்ஸ்டு நாட்டில் தான் வரும் நமக்கு. ஓகேவா? இங்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது மிக்ஸ்டு நாட்டு, அதே போல் ஃபினிஷ் பண்ணுறதும் வந்து மிக்ஸ்டு நாட்டு, பர்பிளும் கிரேவும் சேர்ந்த மாதிரி வரும். ஸோ நான் வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கிளியராக புரியுதா?
இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு சைடு பின்னிட்டேன். சரிங்களா? இது நடு லைனு பர்பிள் கலர் நாட்டு 1 2 3 4 5 5 லைனு நான் பின்னிட்டேன். 5 லைன் பார்த்தீங்கன்னா அதோடு இப்படி வரும். இந்த அஞ்சாவது லைனும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மிக்ஸ்டு நாட்டில் தான் வருது. சரிங்களா? இப்போ அதே போல் இந்த சைடும் நான் வந்துட்டு நாட்ஸ் போட்டுட்டு காட்டுறேன். இந்த பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா 5 லைன் வந்து நான் பின்னிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து பேஸ் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். இது பர்பிள் கலர் தான் நம்மளோட நடு லைனு. 1 2 3 4 5 5 லைன் இந்த சைடு போட்டாச்சு. அதே போல் இந்த பக்கமும் 1 2 3 4 5 லைன் வந்து இந்த பக்கம் போட்டாச்சு. ரெண்டு சைடும் வந்து 5 5 லைன் போட்டாச்சு. நடு லைன் இல்லாமல் இந்த சைடு 5 லைன், இந்த சைடு 5 லைன் போட்டாச்சு. இப்போ பேஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ கிராஸ்கட் கூடையோட பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் தான் வந்து பேஸில் வரும். இந்த we shape மாதிரி இருக்குது இல்லைங்களா, இது வந்து கூடையோட மேல் பாகத்துக்கு போயிடும். இவ்வளோ தான் நமக்கு வந்து பேஸில் வரும். ஸோ இப்போ வந்து நம்ம போட போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா 3க்கு 3 கட்டம் டிசைனு, அதை சுற்றி மிக்சடு நாட்டும் அப்புறம் பர்பிள் நாட்டுமா வரும். இப்போது நம்ம இந்த பர்பிள் கலர் ஒயரை வச்சு போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து மேலே வந்து டிசைன் வந்து மாறிடும். ஸோ அதனால இந்த 4 சைட்லேயும் இருக்கிற பர்பிள் கலர் நாட்டு, அதாவது 1 2 3 4வது நாட்டாக நம்ம போட்டோம் இல்லைங்களா, அந்த பர்பிள் கலர் ஒயரை வந்து இந்த அளவுக்கு விட்டு கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணிவிட்டு அப்படியே அடியில் வந்து சொருகி விட்டுருங்க. இது வந்து பேஸில் இந்த பேட்டர்னுக்கு நம்ம செய்ய வேண்டிய சேஞ்சு. சரிங்களா? ஒரு 3-4 லைனுக்கு வந்து சொருகி விட்டுடலாம். ஓகே, இதே போல் 4 சைட்லேயும் வந்து நம்ம சொருகிடலாம். ஓகேவா? இப்போது 4 கார்னர்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பர்பிள் கலர் not வந்து ஒயரை கட் பண்ணி நம்ம வந்து சொருகி விட்டுட்டோம். ஒரு சைடு, அதே போல் 2 3 4 4 பக்கமும் இதே போல் சொருகிடணும். சரிங்களா? இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம கிராஸ்கட் கூடைக்கு கார்னர் டேர்ன் பண்ணணும். இப்போ வந்து ஒரு ஒயர் வந்து கட் பண்ணி சொருகி விட்டுட்டோம். இந்த பர்பிள் கலர் ஒயரை நீங்கள் வந்து எது வந்து கம்மியாக அடிக்கிறீங்களோ அந்த கலர் வந்து இந்த இடத்துல வரும். அதை தான் நீங்கள் வந்து கட் பண்ணணும். சரிங்களா? இப்போ 1 2 3 4 ஒயர் தான் இருக்கும் நமக்கு. இப்போது இந்த ஒயரையும் இந்த ஒயரையும் இப்போ கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா பர்பிள் கலர் நடுவில் வந்துடுது. பர்பிள் கலருக்கு இந்த பக்கம் ஒரு ஒயரும் இந்த பக்கம் ஒரு ஒயரும் வரும். ஸோ இது ரெண்டும் பக்கம் பக்கமாக இருக்கும். ஆனால் இதை வந்து நம்ம கிராஸ்கட் கூடைக்கு போடுற மாதிரி கிராஸாக போடணும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போடணும். ஏன்னா இடையில வந்து ஒரு நாட் இருக்குது, அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி விட்டுருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போடுங்க. இதான் கார்னர் டேர்னிங்கு. கிராஸ்கட் பேஸ்கெட்க்கு வந்து நம்ம இப்படி தான் வந்து கார்னர் டேர்ன் பண்ணுவோம். நல்லா டைட்டாக போடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி டைட்டாக போடுங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு கார்னர் நான் டேர்ன் பண்ணிட்டேன். அதே போல் இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னாலும் ஒரு பர்பிள் கலர் இருக்குது, அதுக்கு ரெண்டு சைடும் ஒயர் இருக்குது. ஸோ அதை வந்து கிராஸ்கட் கூடைக்கு இப்படி தான் நம்ம வந்து கார்னர் டேர்ன் பண்ணணும். இதே போல் 4 மூலையிலையும் வந்து நம்ம கார்னர் டேர்ன் பண்ணிடலாம். இதே போல் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம பின்னணும். இப்போ கார்னர் டேர்ன் பண்ணதுக்கப்புறம் இந்த நாட் இருக்கு இல்லைங்களா, இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா இப்படி மேல் நோக்கி வரும். மேல் நோக்கி அப்படின்னா இந்த நடுவில் பர்பிள் கலர் not போட்டோம் இல்லைங்களா, அந்த பர்பிள் கலர் not வரைக்கும் ஒரு நாட் வந்து நம்ம போட்டுடலாம். கிராஸாக இருக்கும். நீங்கள் கார்னர் டேர்ன் பண்ணோன்னே இதை வந்து ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. 1 2 3 நாட்டு வருது. சரிங்களா? நீங்கள் வந்து லைட் கலரும் ஒரு டார்க் கலரும் எடுத்து போடுங்க. எனக்கு இந்த கலர் தான் என்கிட்ட இருந்துச்சு, ஸோ நான் இதில் போடுறேன். இப்போ பாருங்கள், கார்னர் டேர்ன் பண்ணது இந்த கிரே கலரு. இப்போது 1 2 3 இந்த பர்பிள் கலர் நாட்டுக்கு மேலே வரைக்கும் நான் போட்டுட்டேன். அதே போல் இங்கே ஒரு கார்னர் நம்ம டேர்ன் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இப்போது அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இந்த ஒயர் பார்த்தீங்கன்னா இப்படி மேல் நோக்கி இப்படி வரும். அதாவது இந்த we shape இருக்கு இல்லைங்களா சைடில், அது அந்த சைடு நோக்கி வரும். ஸோ அதுலேயும் வந்து கிராஸாக நாட்ஸ் போட்டுருங்க. இங்கே பர்பிள் கலர் not இருக்குல்ல, அதோட போடு. இப்போ இதுலேருந்தும் வர நாட் வந்து இந்த இடத்துல கிராஸாக வரும். இந்த சைடு நம்ம கார்னர் டேர்ன் பண்ணதுலேருந்து வந்ததும் இந்த சைடு கார்னர் டேர்ன் பண்ணதுலேருந்து வந்த கிரே கலர் ஒயரும் கிராஸாக வரும். ஸோ இங்கே ஒரு நாட்டு போட்டுருங்க. நம்ம பர்பிள் கலர் not போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதுக்கு மேல் பக்கம் வரும். சரியா? இப்போ இதே போல் இந்த சைடும் கிராஸாக பின்னிடலாம். கார்னர் டேர்ன் பண்ணி இந்த சைடும் இந்த பர்பிள் கலர் not வரைக்கும் மேலே ஒரு நாட் வர்ற மாதிரி பின்னிடலாம். இப்போ பாருங்க, நான் வந்து ரெண்டு சைடுமே வந்து பர்பிள் கலருக்கு மேலே வரைக்கும் இங்கே கார்னர் டேர்ன் பண்ணதுலேருந்து அதே போல் இந்த பக்கம் கார்னர் டேர்ன் பண்ணதுலேருந்து வேறு ஒயரை வச்சு கிரே கலர் நாட்டு பர்பிள் கலர் நாட்டுக்கு மேல் வரைக்கும் நான் பின்னிட்டேன். இந்த சைடும் நீங்கள் என்ன கலர் எடுக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு இந்த சைடு வரும்.
இப்போ பாருங்கள், இது வரைக்கும் தான், அதாவது இந்த கார்னர் டேர்ன் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அது வரைக்கும் தான் பேஸு. அதுக்கு மேலே இருந்த அந்த we shape வந்து கூடையோட மேல் பாகத்துக்கு வந்துடும். ஓகேவா? இது போல் நமக்கு இருக்கும். இதுக்கு இப்போ வந்து கார்னர் டேர்னிங் மட்டும்தான் வந்து பக்கம் பக்கமாக, அதாவது பக்கம்னா நடுவில் வந்து ஒரு பர்பிள் கலர் நாட்டு இருந்துச்சு, அதை கட் பண்ணி விட்டுட்டோம். ஸோ வந்து இடையில ஒரு நாட்டு, இந்த சைடு ஒரு நாட்டு, பக்கம் பக்கமாக இருக்கிற நாட்டை வச்சு நம்ம போட்டோம். இதுக்கு மேலே நம்ம போடுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஸ் கிராஸாக இருக்கிற இடம் எல்லாமே நம்ம வந்து போட வேண்டியதான். அது நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இடம் எடுத்தீங்க அப்படின்னா இதுக்கும் இதுக்கும், அதாவது இதை ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் தான் அப்படி போடும் பொழுதே ஆட்டோமேட்டிக்காக வந்து சைடில் வந்து நமக்கு ஏறிடும். இப்போ இந்த இடத்துல ஒரு கிராஸ் மாதிரி இருக்கா, அதுக்கு வந்து நாட் போடணும். கிராஸ் மாதிரி எங்கெல்லாம் இருக்கோ அது போல் இங்கே நீங்கள் பேஸில் எப்படி போட்டிங்க, இங்கே ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும் போட்டிங்க, அதே போல் போட்டாலும் ஓகே தான். ஆட்டோமேட்டிக்காக வந்து கூட வந்து மேல் பகுதி வந்துடும். இப்போ நான் பின்னுறேன் பாருங்களேன். நீங்கள் வந்து கட் பண்ணி இந்த பேஸ்கெட் போடும்பொழுது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சரிங்களா? கிராஸ் கிராஸாக இருக்கிற இடம்லாம் போட போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து போட்டுடலாம். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டே ரன்னிங் ஒயர் கிடையாது. ஃபஸ்ட்டே வந்து ஒயர்ஸை கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணி இது வந்து ரொம்ப பெரிய பேஸ்கெட்டும் இல்லை, சின்ன பேஸ்கெட் தான். ஸோ பிகினராக நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து கூட போட போகிறேன், அதுவும் கிராஸ் கட் கூட போட போகிறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஈஸியாக போட்டுடலாம். இப்போ இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில ஒரு நாட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையும் வந்து ஒரு கிராஸ் மாதிரி கிடைக்குதா, எக்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு நாட்டு, அப்புறம் இந்த இடத்துல ஒரு நாட்டு. ஸோ ரெண்டு நாட்டுக்கு இடையில ஒரு நாட்டு, அதாங்க கணக்கு. இப்போ பாருங்கள், இதில் வந்து கிராஸாக வந்துடும். இப்போ நம்ம போட்ட நாட்டுக்கும் இதுக்கும் வந்து கிராஸாக வருது. இப்போ பாருங்கள், இந்த ஒயருக்கும் இந்த ஒயருக்கும் ஒரு நாட் போட்டுட்டேன் அப்படின்னா அடுத்ததெல்லாம் வந்து இதுக்கும் இதுக்கும் கிராஸாக வரும். இந்த நாட்டு போட்டதுக்கப்புறம் இதுக்கும் இதுக்கும் கிராஸாக வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பேஸ்கெட் வந்து மேலே எழும்பிடும். அது மாதிரியும் போடலாம். இல்லை நீங்கள் வந்து இது இங்கே இந்த இடத்த மட்டும் ஃபினிஷ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அப்பயும் வந்து நமக்கு கூட வந்து மேல் பகுதிக்கு வந்துடும். சரிங்களா? இல்லை இந்த இடத்துல வந்து இல்லை இந்த இப்போ நம்ம கார்னர் டர்ன் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கும் பக்கத்தில் இருக்கிற ஒயரை வச்சு ஒரு நாட் போட்டுட்டு அதை அப்படியே மேலே தூக்கி பின்னுறா இருந்தாலும் பின்னலாம் நீங்கள். சரிங்களா? இதுக்கு மேலவே பின்ன வேண்டியது கிராஸ் கிராஸாக இருக்கிற இடம் தான். கூட போடும் பொழுது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒயரை வச்சு இவ்வளோ தூரம் வரைக்கும் நம்ம பின்னலாம். அந்த பர்பிளுக்கு மேலே வந்து ஒரு கிரே போட்டோம் இல்லைங்களா, அதே போலையும் போடலாம். எப்படி போட்டாலும் ஈஸியாக தான் இருக்கும். ரெண்டு நாட்டுக்கு இடையில ஒரு நாட்டு, அதான் கணக்கு. இப்போ இந்த நாட்டு இந்த நாட்டு இந்த நாட்டுக்கு இடையில இங்கே பாருங்கள் கிராஸாக கிடைக்குதா, ஸோ ஒரு நாட்டு. ஸோ அப்படியே பின்னிட்டே போக வேண்டியதுதான் நம்ம. இப்போ கொஞ்சம் தூரம் வரைக்கும் உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன். அதாவது ஒரு சைடு வந்து ஒரு அளவு வரைக்கும் பின்னிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. சீக்கிரமாக வந்து இந்த பேஸ்கெட் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்க, நான் வந்து ஒரு சைடு பின்னியிருக்கேன். அதாவது நான் இந்த சைடு நான் செஞ்சு போட்டு காட்டுறேன் பாருங்கள். அப்படியே கார்னரோட அப்படியே ஹைட்டில் நம்ம கார்னரோட ஹைட்டில் அப்படியே இந்த சைடு வந்து பின்னிட்டு வந்தோம் இல்லைங்களா, அது போலயே நான் வந்து பின்னியிருக்கேன். அது போல் பின்னுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதனால் பின்னியிருக்கேன். நம்ம வந்து இந்த சைடு கார்னர் டேர்ன் பண்ணோம் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல பின்னணும். அதை அப்படியே மேல் நோக்கி இந்த பர்பிள் கலர் ஃபஸ்ட்டு not போட்ட வரைக்கும் பின்னணுமா, அதே போலயே இப்படி மேல் நோக்கிடணும். இந்த ஒயர் எடுத்துக்கோங்க, அப்படியே கிராஸாக பின்னிட்டு வந்தால் ரொம்ப போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை எனக்கு வந்து குழப்பமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெண்டு நாட்டுக்கு இடையில ஒரு நாட்டு, ரெண்டு நாட்டுக்கு இடையில ஒரு நாட்டு அப்படின்னும் பின்னிக்கலாம். சரிங்களா? நான் இப்போ வந்து ஒரு சைடு பின்னியிருக்கேன். இன்னுமே வந்து ஹைட் பின்னணும். நான் வந்து இப்போ பின்னுனா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த இதிலே காட்டுறேன் நான். சரிங்களா? அப்படியே நமக்கு வந்து ஹைட்டு வந்துடும். சரிங்களா? இப்போ பாருங்கள், ஹைட்டு ஃபுல்லாகவே நான் பின்னிட்டேன். இப்போது ஃபினிஷ் பண்ணும் பொழுது பார்த்திங்க அப்படின்னா அப்படி வி ஷேப்பில் முடிகிறது போல் நான் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். சரிங்களா? நமக்கு வந்து ஒரு சைடு பார்த்திங்கன்னா ஒயர்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், ஒரு சைடு இதே பார்த்திங்கன்னா இதே நாட்டில் இந்த சைடு வந்து கம்மியாக இருக்குது, இது வந்து ஜாஸ்தியாக இருக்குது. கிராஸ்கட் கூடையை பொறுத்த வரைக்கும் இது போல் தான் நமக்கு வந்து ஒயர்ஸ் வந்து முன்னையும் பின்னையுமா இருக்கும். கொஞ்சம் ஒரு இடத்துல ஹைட்டாக இருக்கும், ஒரு இடத்துல வந்து ஹைட் கம்மியாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து சொருகிட வேணும். இதிலலாம் பார்த்திங்கன்னா ஒயர் அதிகமாகவே இருக்குது. சில இதில் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. இப்போது சில இடத்துல பார்த்திங்கன்னா இப்போ இந்த நாட்டில் பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே சொருகிற மாதிரி இருக்குது. அதே இந்த இடத்துல கடைசி நாட்டுக்கு வந்து நாட்டே போட முடியல. எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒயர் வந்து கம்மியாக இருக்குது. சில டைம் வந்து இது போல இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த நாட், இந்த ஒயரும் இந்த ஒயரும் தான் நம்ம வந்து நாட் போட போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஜாஸ்தியாகவே இருக்குது. இது பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. இது வந்து நாட்ஸ் போட முடியாது. ஸோ இது மாதிரி லாங்காக இருக்கிறதுல கொஞ்சம் ஒயர் வந்து நம்ம கட் பண்ணி கூட ஜாயின் பண்ணிக்கலாம். நார்மலாக ரன்னிங் ஒயர் பேஸ்கெட்டுக்கும் சில டைம் வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கும் பொழுது கரெக்டாக எடுக்கலை அப்படின்னா இது போல் வந்து நாட்ஸ்க்கு போடுறதுக்கு ஒயர் இருக்காது. கிராஸ்கட் கூடையில் கண்டிப்பாக இது போல் தான் வந்துட்டு ஷார்ட்டேஜ் ஆகும். முக்கால்வாசி போட்டுடலாம். சில இடத்துல பாருங்கள் இந்த அளவு இருக்குது நமக்கு. இப்போ பாருங்கள் இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, இந்த சைட்லாம் கரெக்டாக இருக்குது. பட் இதில் மட்டும் ஒயர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போது இதில் எப்படி வந்து ஒயர் ஜாயின் பண்ணி நம்ம நாட்ஸ் போடுறது அப்படின்னு நான் போட்டு காட்டுறேன். இந்தளவு ஒயர் இதிலேயே நான் கட் பண்ணிக்கிட்டேன். சரிங்களா? இதிலலாம் பாருங்கள் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. இது போல் ஒயர் அதிகம் இருக்கிற இடத்துல நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த நாட்லேருந்து வர ஒயரும் இந்த நாட்லேருந்து வர ஒயருக்கும் நாட்ஸ் போட போகிறோம். ஸோ இதுலேருந்து வந்து ஒயர் வந்து நான் கொடுத்துக்கிறேன். நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எப்படி ஒயர் ஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இது போல் வந்து கொடுத்துக்கோங்க. இப்படி கடைசி வரைக்கும் இழுத்துக்கோங்க. இது வந்து நமக்கு வந்து வெளியிலலாம் தெரியாது, நல்லா தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. சில டைம் ஒயர் ஷார்ட்டேஜ் ஆணுச்சு அப்படின்னா நீங்கள் இது போல் கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு நாட்டுக்கு முன்னாடியிலே கொடுத்துக்கோங்க. சரியா? இப்போ இதுலேயே நான் கொடுத்துட்டேன். இப்போது இந்த ஒயருக்கும் இந்த ஒயரும் கிராஸாக வரும். ஸோ இதில் வந்து நம்ம நாட்ஸ் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ரெண்டு ஒயரையும் நல்லா உள்ளுக்குள்ளே கட்டையாக இருக்கும் சின்ன ஒயரு, இது வெளியில் இருக்கிறது. ஸோ இது ரெண்டத்தையும் வச்சு இப்போ நான் நாட்ஸ் போட்டுட்டேன். சரிங்களா? இது வந்து அவ்வளோவா தெரியாது உங்களுக்கு. சில இடங்களில் மட்டும் ஷார்ட்டேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது கிராஸ்கட் கூடையில். நம்ம ஆனால் அதே இந்த சைடு வந்து ஒயர் வந்து கரெக்டாக தான் வந்திருக்கு. சரிங்களா? இதில் பாருங்கள் லாங்காக இருக்குது, இதில் வந்து ஷார்ட்டாக இருக்குது. சில இடத்துல நம்ம பின்னும் பொழுதே பார்த்திங்கன்னா டைட் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருப்போம். சில டைம் வந்து டைட்டாக பின்னும் பொழுது நமக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சில டைம் லூஸாக கூட பின்னிருக்கலாம். வந்து நம்ம ஒயர் கட் பண்ணும் பொழுதும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு கொஞ்சம் வந்து மிஸ்டேக்காக கட் பண்ணாலும் இது போல் வந்து ஒயர் வந்து ஒரு நாட்டுக்கெல்லாம் பத்தாமல் இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம ஒரு லைனே வந்து பிரிக்க முடியாது. இது போல் வந்து நம்ம வந்து ஒயர் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எல்லா சைடுமே வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு இடத்துல மட்டும்தான் எனக்கு வந்து ஒயர் கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதையும் நம்ம சரி பண்ணிட்டோம். இப்போது இதுக்கு வந்து நம்ம சொருகிறது பார்த்திங்க அப்படின்னா இது போல் இப்படி இந்த மேலே வந்து இந்த we shape இப்படி இருக்கிறது போல் நம்ம வந்து சொருகிற மாதிரி இருக்கும். எல்லா இடமும் இப்படி நான் ஒரு இடம் மட்டும் சொருக்கி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இதிலே பாருங்கள் ஒயர் வந்து ஜாஸ்தியாகவும் இருக்குது, கட்டையாகவும் இருக்குது. கிராஸ்கட் கூடைக்கு எப்போதுமே அப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க ஒயர் எனக்கு வந்து பத்தலை அப்படின்ற போல். இப்போ இதில் நான் எல்லா இடமும் சொருகிட்டு ஒரு இடம் சொருகிற இடத்துல காட்டுறேன். ஏன்னா வந்து ஒயர்ஸ் நிறைய இருக்கிறதுனால கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ வந்து எல்லா இடமும் சொருகிட்டு உங்களுக்கு இந்த இடம் சொருகும் பொழுது காட்டுறேன். இந்த இடமும் இந்த இடமும். இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம ஒயர் கொடுத்துருக்கோம். இந்த இடம் பாருங்கள், இது சொருகும் பொழுது நல்லா டைட்டாக இழுத்துட்டு அப்படியே மடக்கிட்டு இப்படி சொருக வேண்டியதுதான். இந்த இடம் சொருகும் பொழுது நான் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இப்போ பாருங்கள், நான் எல்லா இடமும் சொருகிட்டேன். இப்போ நம்ம ஒயர் ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடம் மட்டும் நான் சொருகலை. சொருகினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த இடம் வந்து இப்படி மடங்காமல் கரெக்டாக இருக்கும். இதில் கூட இப்படி மடங்குது இல்லைங்களா, ஒயர் சொருகினதுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ராங்காக அப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இப்போ எப்படி சொருகலான்ட்டு பார்க்கலாம். இப்போது இந்த நாட்லேயே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஒரு ஒயரும் லெஃப்ட் சைடு ஒரு ஒயருமா இருக்கும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சைடு இருக்குது இல்லைங்களா, லெஃப்ட்டு சைடு இருக்க ஒயரு, அதை அப்படியே இந்த நாட்லேருந்து ஒயர் வந்திருக்கு. ஒரு நாட்டெல்லாம் விடாமல் அதுக்கும் இந்த சைடு இப்படி. சரியா? இதில் தான் வந்து நம்ம ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ நான் அதிலே சொருகி காட்டுறேன் உங்களுக்கு. அதே போல் இந்த லைனில் அப்படியே சொருகணும். இந்த இருக்க ஒயரை பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைனில் அப்படியே சொருகணும். ஒயர் எவ்வளோ இருக்கோ அந்த அளவு கூட நீங்கள் சொருகி விட்டுருங்க. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும் சொருக சொருக. நமக்கு சில இடத்துல ஒயர் கம்மியாக இருக்கும், சில இடத்துல நிறையா இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கிற ஒயரை நம்ம சொருகிக்கலாம். இவ்வளோ தூரம் சொருகியிருக்கேன் நான். இப்போ இந்த ஒயரை வந்து இந்த பக்கம் சொருகணும். நீங்கள் பேஸ்கெட் போட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சொருகிறது எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிராஸ்கட் கூடையில் சொருகிறது வந்து ரொம்ப ஈஸி தான் நார்மல் பேஸ்கெட்டை விட. அப்படியே சைடில் அப்படியே சொருகி விட்டுட்டே இருக்க வேண்டியதுதான்.
சரிங்களா? சொருகிட்டு ஒரு கொஞ்சம் தூரம் வரைக்கும் சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். ஃபுல்லாகவே எல்லா ஒயரும் நான் சொருகிறேன். ஒயர் எவ்வளோ தூரம் இருக்கோ அவ்வளோதும் சொருகிறனாலும் ஓகே தான். இல்லைன்னா நம்ம வந்து கட் பண்ணி விடலாம். இப்போ இந்த இடம்லாம் வந்து நான் சொருகியிருக்கேன் பாருங்கள். இந்த இருக்க ஒயரை அப்படியே இந்த லைனில், இந்த லைனில், இந்த லைனில் அதே போல் நம்ம வந்து சொருகிட வேண்டியதுதான். இப்போ இந்த ஒயர்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கு நேராக லைன் இருக்கும். அதில் வந்து ஒரு லைன்லாம் மடக்காமல் இந்த நாட்டிலேருந்து ஒயர் வருது, அதுக்கும் கீழே இருக்கிற நாட்டில் அப்படியே சொருகிட வேண்டியதான். அது அதுக்கு நேராக இருக்கும். ஸோ அதில் வந்து சொருகிடும். இதை வந்து இந்த லைனில் இப்படியே சொருகிடணும். இந்த சைடு இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்த லைனில். ஸோ பாருங்கள், இதில் வந்து கம்மியாக தான் ஒயர் இருக்குது. அதே பக்கத்து நாட்டிலலாம் வந்து அதிகமாக இருக்குது. ஓகேவா? நான் இப்போ சொருகிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எல்லா ஒயர்ஸும் நான் சொருகி விட்டுட்டேன். இந்த லைனில் இருக்கிறது அது அதுக்கும் நேராக இருக்க லைனில் சொருகியிருக்கேன். எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லைங்களா, இதையும் ஃபுல்லாக சொருகிறதா சொருகிடலாம், இல்லை எக்ஸ்ட்ரா வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். ஓகேங்களா? ஃபுல்லாக சொருகிட்டேன். இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து handle தான் போடணும். இப்போ பாருங்கள், இந்த பேஸ்கெட்க்கு வந்து நான் ஹேண்டிலும் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். handle வந்து டாட் டிசைன் handle தான் போட்டிருக்கேன். பர்பிள் கலரில் ஒரு ஒயரும் கிரே கலரில் ஒரு ஒயருமா எடுத்து டாட் டிசைன் handle போட்டிருக்கேன். இதில் ஹேண்டிலோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா 7 அடியில் 2 ஒயர் எடுத்திருக்கேன். சரிங்களா? இது வந்து உள்ளுக்குள்ளே வந்து நம்ம ஒயர் கொடுத்து போடணும். அப்போ தான் வந்து ஹேண்டிலை பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ உள் ஒயர் பார்த்தீங்க அப்படின்னா 3.5 அடியில் 4 ஒயர் வந்து உள் ஒயராக எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், சின்ன பேஸ்கெட்டாக அழகாக இருக்குது. இதுக்கு வந்து கிரே கலர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒயர் பேலன்ஸ் இருக்குது. இப்போ இந்த பேஸ்கெட் போட்டுட்டு எனக்கு கிரே கலர் பார்த்தீங்கன்னா இந்த அளவு வந்து பேலன்ஸ் இருக்குது. பர்பிள் கலர் பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டுட்டு பேலன்ஸ் இருந்த ஒயரில் தான் போட்டேன். சரிங்களா? நமக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து முக்கால் ரோல் தான் ஆயிருக்கு. பேலன்ஸ் வந்து அதிகமாகவே ஒயர் இருக்குது. சரிங்களா? சின்ன கூடையாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சரியா? நீங்கள் வந்து ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு அது போல் வந்து இது போல் பேஸ்கெட் போட்டு நீங்கள் வந்து ரிட்டன் கிஃப்டாக கொடுக்கலாம். ஒரு பர்த்டே இல்லை வந்து ஆடி வெள்ளி நம்ம சாமி கும்பிடுவோம் இல்லைங்களா, அதுக்கெலாம் வந்து ரிட்டன் பேஸ்கெட்டாக இது போல் கொடுக்கலாம். நமக்கு வந்து ஒயர் ரொம்ப தேவைப்படாது. பட் வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த handle வந்து டாட் டிசைன் handle ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து இந்த handle வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதோட லிங்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டு கலரில் போடும்பொழுது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.